இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான குறித்த முதன்மை நிலையில் மாணவர்கள் அத்தியாவசிக் கற்றல் தேர்ச்சிகளில் பாண்டித்திய மட்டத்தை அடைந்துள்ளமையை உறுதிப்படுத்துவதற்கான மாகாண மட்ட இறுதிக் கணிப்பீடு ஒன்றை விரைவில் நடாத்தப்படவுள்ளது. இதற்காக தரம் ஐந்து வகுப்பில் சகல மாணவர்களும் அத்தியாவசிய கற்றல் தேர்ச்சிகளை நிறைவு செய்தல். ஒவ்வொரு முதன்மை நிலை இறுதியிலும் அத்தியாவசிய கற்றல் தேர்ச்சிகளை நிறைவு செய்தல் அந்தந்த வகுப்பாசிரியர்களின் கடமை. இதனை யாரும் புறக்கணிக்க முடியாது. இது ஒவ்வொரு மாணவருக்கும் நாம் வகை சொல்ல வேண்டியது. இதில் சக ஆசிரியரின் உதவியை பெறல், பகுதித் தலைவர், உதவி அதிபர், பிரதி அதிபர், அதிபர், ஆசிரிய ஆலோசகர், உதவி கல்வி பணிப்பாளர், கோட்ட கல்வி பணிப்பாளர், கல்வி அபிவிருத்தி பிரதி கல்வி பணிப்பாளர் மற்றும் பெற்றோர் ஆகியோரின் உதவியை பெற்று தேர்ச்சியை நிறைவு செய்து தேர்ச்சியில் பாண்டித்தியத்தியம் அடைந்ததை உறுதிப்படுத்த வேண்டும். கடந்த இரண்டு தவணைகளிலும் நிறைவு செய்யப்படாமல் இருந்தால் தற்போது நிறைவு செய்ய வேண்டும். சகல தேர்ச்சிகளும் நிறைவு செய்து பாண்டித்தியத்தியம் அடைந்ததை உறுதிப்படுத்த வேண்டும். குறித்த ஒவ்வொரு தவணையிலும் குறித்த பாடப்பரப்பு கற்பிக்கும் போது அந்தந்த தேர்ச்சிகளை நிறைவு செய்து வந்திருந்தால் மூன்றாம் தவணையில் நிறைவு செய்வது இலகுவாக இருக்கும். ஒவ்வொரு முதன்மை நிலையின் இறுதியில் சகல மாணவர்களும் அனைத்து அத்தியாவசிய கற்றல் தேர்ச்சிகளிலும் பாண்டித்திய மட்டத்தை அடைந்திருக்க வேண்டியது கட்டாயமானதாகும். இக்கணிப்பீட்டினை தங்கள் பாடசாலைகளில் நடத்துவதற்கான ஒழுங்குகளைச் செய்யுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இக்கணிப்பீடு தொடர்பில் பின்வரும் நடைமுறைகள் பின்பற்றப்படுதல் வேண்டும். தரம் ஐந்து வகுப்பில் உள்ள சகல மாணவர்களும் இக்கணிப்பீட்டிற்கு தோற்றுதல் வேண்டும். பரீட்சை ஒழுங்கு விதிமுறைகளை பின்பற்றி மண்டப ஒழுங்கமைப்பு பாடசாலை மட்டத்தில் மேற்கொள்ளப்படுதல் வேண்டும். கணிப்பீட்டு மேற்பார்வை மற்றும் வினாத்தாள் மதிப்பீட்டு கடமைகளில் குறித்த வகுப்பிற்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் கற்பிக்கவுள்ள ஆசிரியர்களை ஈடுபடுத்தப்படல் வேண்டும். கணிப்பீட்டு விடைத்தாள் குழு நிலையில் திருத்தம் செய்யப்படுதல் வேண்டும். ஒவ்வொரு வினாவும் உருப்படி பகுப்பாய்வு செய்யப்பட்டு உரிய நிலையை அடையாத மாணவர்களுக்கு உடனடியாக பரிகார வேலைத் திட்டத்தினை பாடசாலை மட்டத்தில் ஆரம்பித்தல் வேண்டும். இக்கணிப்பீட்டின் அடிப்படையில் குறித்து முதன்மை நிலையை நிறைவு செய்து மாணவர்களை அடுத்து முதன்மை நிலைக்கு கையளிக்கும் செயற்பாடுகள் மூன்றாம் தவணை நிறைவுக்கு முன்னர் நிறைவு செய்தல். இக்கையளிப்பு நடைபெறும் சந்தர்ப்பத்தில் குறித்த வகுப்பில் தற்போது கற்பிக்கும் ஆசிரியர் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான வகுப்பில் கற்பிக்கவுள்ள ஆசிரியர் குறித்த பாடசாலைக்கான ஆரம்ப கல்வி ஆசிரிய ஆலோசகர் மற்றும் பாடசாலைக்கான வலய பிரதிநிதி, இபிஎஸ்ஐ இணைப்பாளர் ஆகியோர் சமூகமளித்திருத்தல் வேண்டும். அடுத்து கோட்டக்கல்வி பணிப்பாளரின் மேற்பார்வையில் இச்செயற்பாடுகள் இடம்பெறுதல் வேண்டும். தரம் ஐந்து மாணவர்களுக்கு நிறைவு செய்ய வேண்டிய தேர்ச்சிகள் வருமாறு: தேர்ச்சி இலக்கம் ஒன்று. தன்னை பற்றிய தகவல்களை எழுத்து வடிவில் ஒழுங்கமைந்த முறையில் சமர்ப்பிப்பார். தேர்ச்சி இலக்கம் நான்கு. வழிப்படுத்தப்பட்ட ஏதேனும் ஒன்று பற்றி அல்லது தான் சுயதீனமாக சிந்திக்கும் ஏதேனும் ஒன்று பற்றிய கருத்துக்களை சமர்ப்பிப்பார். ஒன்று. உலகத்தை வனப்பாக்கும் விலங்குகள். இரண்டு. எமது உலகம். மூன்று. எமக்கு இன்றியமையாத நீர். நான்கு. சிறுவர்கள். ஐந்து. எமக்கு உதவும் காடுகள். ஆறு. வளம் நிறைந்த நாடு. ஏழு. இயற்கையின் கொடை. தேர்ச்சி இலக்கம் பதினைந்து. எண்களை வகுக்கும் பிரசனங்களை தீர்ப்பார். தேர்ச்சி இலக்கம் பதினேழு. அலகுடன் கூடிய அளவீடுகளை கூட்டுவார். தேர்ச்சி இலக்கம் பதினெட்டு. அலகுடன் கூடிய அளவீடுகளை கழிப்பார். தேர்ச்சி இலக்கம் இருபத்திரண்டு. நாணயத்தாள்களுடனான கொடுக்கல் வாங்கல் தொடர்பான எளிய பிரசனங்களை மனக்கணிதமாக தீர்ப்பார். தேர்ச்சி இலக்கம் ஐந்து. தனது கருத்துக்களை ஆக்கத்திறன் இலக்கண வழுவின்றி சமர்ப்பிப்பார். ஒன்று. விண்மீன்கள் நிறைந்த வானம். இரண்டு. நிலா உள்ள இரவு. மூன்று. மழை நாள். நான்கு. பனி பொழியும் காலை. ஐந்து. மலைக்காட்சி. ஆறு. மாலை நேர வயல்வெளி. ஏழு. மாலை நேர கடற்கரை. எட்டு. சேனையில் ஓரிரவு. தேர்ச்சி இலக்கம் ஆறு. புத்தகமொன்றின் பகுதியை வாசித்து அதன் சுருக்கத்தினை தனது சொற்களில் சமர்ப்பிப்பார். தேர்ச்சி இலக்கம் ஏழு. சரியான எழுத்து வரிவடிவத்துடன் வாக்கியங்களை செவிமடுத்து எழுதுவார். தேர்ச்சி இலக்கம் பதினான்கு. ஐந்திலக்கம் வரையிலான எண்களை இலக்கங்களிலும் சொற்களிலும் எழுதி வாசிப்பார். தேர்ச்சி இலக்கம் பத்தொன்பது. குறிப்பிட்ட நிறையை அனுமானித்து அந்த நிறையை உறுதிப்படுத்துவார். தேர்ச்சி இலக்கம் இருபது. இரண்டு கணிதச் செய்கைகள் கொண்ட பிரசனங்களை தீர்ப்பார். தேர்ச்சி இலக்கம் இருபத்தொன்று. கால எல்லை பற்றிய மனக்கணித பிரசனங்களை தீர்ப்பார். தேர்ச்சி இலக்கம் இருபத்தி மூன்று. தரவுகளுக்கேற்ப நிரல் வரைவை வரைவார். தேர்ச்சி இலக்கம் முப்பத்தி நான்கு. தமது எண்ணங்களை ஆக்கத்திறனாக கட்டுரை வடிவில் காட்சிப்படுத்துவார். தேர்ச்சி இலக்கம் நாற்பத்தெட்டு. ஆக்கமொன்றில் தொழிற்படு தன்மையை ஏற்படுத்துவதற்காக சக்தி முதலை பயன்படுத்தி அதன் தொழிற்பாட்டை விளக்குவார். தேர்ச்சி இலக்கம் நான்கு. வழிப்படுத்தப்பட்ட ஏதேனும் ஒன்று பற்றி அல்லதுதான் சுயதீனமாக சிந்திக்கும் ஏதேனும் ஒன்று பற்றிய கருத்துக்களை சமர்ப்பிப்பார். ஒன்று. உலகத்தை வனப்பாக்கும் விலங்குகள். இரண்டு. எமது உலகம். மூன்று. எமக்கு இன்றியமையாத நீர். நான்கு. சிறுவர்கள். ஐந்து. எமக்கு உதவும் காடுகள். ஆறு. வளம் நிறைந்த நாடு. ஏழு. இயற்கையின் கொடை. ஒன்று. உலகத்தை வனப்பாக்கும் விலங்குகள். விலங்குகள் சூழலின் அழகைக் கூட்டும். அவை உயிரின வரிசையை வளமாக்கும். பசுமை நிலையை பாதுகாக்கும் தன்மை உடையவை. இரண்டு. எமது உலகம்.
எமது உலகம் உயிர்களின் பிறப்பிடம். இயற்கை வளங்கள் நிறைந்த அழகான உலகம். அனைவரும் இணைந்து வாழும் இடமாகும். மூன்று. எமக்கு இன்றியமையாத நீர். நீர் வாழ்க்கையின் அடிப்படையான மூலதனம். மனிதன் தினசரி தேவைக்கு நீர் அவசியம். நீரைப் பாதுகாக்க அனைவரும் முயற்சிக்க வேண்டும். நான்கு. சிறுவர்கள். சிறுவர்கள் எதிர்காலத்தின் ஒளியாம். அவர்கள் சிரிப்பே உலகின் செழிப்பு. சிறுவர்கள் அறிவின் வேராக வளர்கின்றனர். ஐந்து. எமக்கு உதவும் காடுகள். காடுகள் எமக்கு காற்றை வழங்குகின்றன. உயிரினங்களுக்கு அவை அடைக்கலம் தருகின்றன. காடுகள் மக்களுக்கு உணவு மற்றும் மருந்தளிக்கின்றன. ஆறு. வளம் நிறைந்த நாடு. வளம் நிறைந்த நாடு மகிழ்ச்சி வழங்கும். கல்வி மற்றும் ஆரோக்கியம் உயர்நிலையில் இருக்கும். வளம் பொதுமக்களின் வாழ்க்கையை மேம்படுத்தும். ஏழு. இயற்கையின் கொடை. இயற்கையின் கொடை மனிதனுக்கு வேறாகும். அது வாழ்விற்கு தேவையான மூலதனம். நாம் அதை பாதுகாக்க வேண்டும்.
தேர்ச்சி ஐந்து. தனது கருத்துக்களை ஆக்கத்திறன் இலக்கண வழுவின்றி சமர்ப்பிப்பார். ஒன்று. விண்மீன்கள் நிறைந்த வானம். இரண்டு. நிலா உள்ள இரவு. மூன்று. மழை நாள். நான்கு. பனி பொழியும் காலை. ஐந்து. மலைக்காட்சி. ஆறு. மாலை நேர வயல்வெளி. ஏழு. மாலை நேர கடற்கரை. எட்டு. சேனையில் ஓரிரவு. ஒன்று. விண்மீன்கள் நிறைந்த வானம். விண்மீன்கள் வானத்தின் அழகை கூட்டும். அவை இரவில் ஒளியூட்டுகின்றன. மனிதனை ஆச்சரியத்தில் ஆழ்த்துகின்றன. இரண்டு. நிலா உள்ள இரவு. நிலா இரவை அமைதியாக மாற்றும். அதன் ஒளி உலகை அழகாக்கும். நிலா இரவில் இயற்கை அழகாகும். மூன்று. மழை நாள். மழை நாள் பசுமையை கொண்டு வருகிறது. நீரின் தேவையை நிறைவு செய்கிறது. இயற்கையின் அழகை உயர்த்துகிறது. நான்கு. பனிப்பொழியும் காலை. பனிப்பொழியும் காலை கண்கவர் அழகு. குளிர்ந்த காற்று புத்துணர்ச்சி தரும். இயற்கை அன்னையின் அற்புதம் வெளிப்படும். ஐந்து. மலைக்காட்சி. மலைக்காட்சி மனதை அமைதியாக்கும். பசுமைச் சோலைகள் மனதை மயக்கும். மலைகள் அமைதியையும் சாந்தியையும் தரும். ஆறு. மாலை நேரக் கடற்கரை. மாலை நேரக் கடற்கரை அமைதியானது. ஒளி மற்றும் அலைகள் அழகாக கலக்கின்றன. அந்த இடம் மனதை தெளிவாக்கிறது. ஏழு. மாலை நேர வயல்வெளி. மாலை நேர வயல்வெளி அமைதியாக இருக்கும். தென்றல் காற்று மனதை மகிழ்விக்கும். அன்றைய சூரியன் சிறப்ப காட்சியளிக்கும். எட்டு. சேனையில் ஓரிரவு. சேனையில் ஓரிரவு மனதை அமைதிப்படுத்தும். நட்சத்திரங்கள் வெள்ளை முத்துக்களாய் தெரியும். அந்த நேரம் அற்புதமான அமைதி தரும்.